சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பதினொன்று. நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூருங்கள். செம்மையான இருதயம் உள்ளவர்களே, நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கள்.
தேவனுடைய பிள்ளைகளுக்கு இங்கே இருவித பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று நீதிமான்களே, இரண்டாவது செம்மையான இருதயம் உள்ளவர்களே. இவ்விரண்டு பெயர்களை உடைய ஒரே தேவனுடைய பிள்ளை இரண்டு செயல்களை செய்ய இங்கே அழைக்கப்படுகிறான். கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுவது. ஒரு தனி தேவனுடைய பிள்ளை தன் இதயத்திலே தேவனுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அனுபவிப்பது. இரண்டாவது ஆனந்த முழக்கம் விடுவது. ஆனந்த முழக்கம் விடுவது என்பது சக தேவனுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து தேவனுடைய மகத்துவங்களை எண்ணி அவர் தந்த மன்னிப்பிற்காக மீட்பிற்காக அவரை உயர்த்தி பாடுவது. இந்த சங்கீதம் முப்பத்தி ரெண்டை எழுதிய தாவீது, நீதிமான்களே, செம்மையான இருதயம் உள்ளவர்களே என்று சக தேவனுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக அறைகூவல் வைக்கின்ற இந்த நிகழ்வு, அழைப்பு வைக்கின்ற இந்த நிகழ்வு எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டது என்பதை கவனிக்கும் பொழுது, தாவீதின் வாழ்விலும் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையிலே பாவத்திலே வீழ்ந்த ஒரு தருணம் இருந்தது. அப்படி பாவத்தில் வீழ்ந்த தருணத்திலே தான் எப்போதும் போல் மகிழ்ச்சியாயிருப்பது போல், ஆண்டவருக்கு முன்பாக சரியாயிருப்பது போல் ஒரு தோரணையிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தேவன் நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலமாய் தாவீதின் பாவத்தை கடிந்து கொண்ட பொழுது தாவீது தன் பாவத்தை அறிக்கை செய்கிறார். அந்த வகையில்தான் இங்கே வசனம் பத்தில் நாம் கவனிப்பது, துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு. ஆம், தேவனுடைய பிள்ளைகளும் தங்கள் வாழ்வின் சில தருணங்களிலே தேவனுக்கு பிரியமில்லாத பாவத்தை செய்து அதை அறிக்கை செய்யாமல் இருக்கும் பொழுது அவர்கள் துன்மார்க்கராகவே இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அநேக வேதனைகளை தங்கள் ஆத்துமாவிலும் தங்களுடைய இதயத்திலும் ஏன் தங்கள் சரீரத்திலும் கூட அவர்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு அவசியத்திலேயே இருக்கிறார்கள் என்பதை அடுத்து நாம் வாசிக்கின்ற இரண்டு வசனங்கள் நமக்கு குறிப்பிடுகிறது. உதாரணமாக சங்கீதம் முப்பத்தி ரெண்டு மூன்று நான்கு ஆகிய வசனங்கள். நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாய் இருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல் வறண்டு போயிற்று. தேவனுடைய பிள்ளை என்பவன் தவறே செய்யாதவன் என்று அல்ல. பலம் பலவீனத்து நிமித்தம் பாவத்தில் விழும் பொழுது அதை அறிக்கை செய்யாமல் அடக்கி வைத்து கொண்டிருக்கும் பொழுது அவன் சரீரத்திலும் அதற்கான பிரச்சனையை அனுபவிக்க முடியும். அவனுடைய ஆத்துமாவும் வறண்ட நிலையிலே, காய்ந்து போன நிலையிலே, உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் என்பதற்கு தாவீது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இருப்பினும் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே வருகின்ற பாவமும் சோதனையும் முடிவு அல்ல. மாறாக அவர்கள் தாவீதைப் போலவே எப்பொழுதும் தேவனிடத்திலே வந்து, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் என்ற வார்த்தையின்படி கர்த்தருடைய பிள்ளை என்பவன் பாவமே செய்யாதவன் என்று அர்த்தமல்ல. அவன் பாவம் செய்யும் பொழுதும் தேவ உதவியினால் அந்த பாவத்தினுடைய தன்மையை உணர்ந்தவனாய் தேவனிடத்தில் தன் பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டுவிடுகிறவனே தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறான். தாவீது இங்கு வரிசைப்படுத்துகிற அக்கிரமம், பாவம், மீறுதல்கள் இவைகள் ஒவ்வொன்றும் ஒரு தேவனுடைய வாழ்விலே பார்வை ஒரு தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்விலே முடிவு அல்ல. மாறாக அவைகளை தேவனிடத்திலே அறிக்கை செய்வதற்கான அழைப்பை அவன் பெறுகிறான். ஒவ்வொரு முறையும் தேவனுடைய பிள்ளை விழும் பொழுது அவன் அத்தோடு அவனுடைய கதை முடிந்து போயிட்டு விட்டு போய்விட்டது என்று அர்த்தம் அல்ல. மாறாக நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்ற வார்த்தையின்படி உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள் பாவத்திலே விழுந்தாலும் அவர்கள் எவ்வளவு சீக்கிரமாய் எழுந்து ஆண்டவருக்காக நிற்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாய் நிற்பார்கள். அவர்களுக்குத்தான் இந்த அழைப்பு. நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். செம்மையான இருதயம் உள்ளவர்களே, நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். வரும் நம் காலம் அனைத்தையும் ஆசீர்வாதமாய் மாற்றித் தருவாராக. நன்றி.